வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுஷன், Mr Blackshirt YouTube சேனலுக்காக நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முகமால ஏனையின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 900 மீட்டர் தூரத்தில் ரோட்டு கரையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக சுற்றி வர வேலி அரிக்கை அடைக்கப்பட, அதாவது கிழுவந்தடி போட்டு அரிக்கை அடைக்கப்பட்ட வேலியோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடு. அதாவது வீடுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 பரப்பு காணியில் அமையப்பெற்ற ஒரு புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. காய்க்கக்கூடிய பருவத்தெல்லாம் காணப்படுவதுன்னு உங்களுக்கு தெரியும். 5 பரப்பு காணியில் அமைஞ்ச ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நாங்கள் பார்க்க வந்திருக்கோம். வாங்கோ போய் உள்ளே போய் வடிவாக பார்ப்போம் எப்படி வீடு இருக்குன்னு. 15 16 ரொம் ஜேசி மாமர கண்டுகள் என்று சொல்லலாம். அது காய்க்கிற பருவத்திலே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் மாங்காய் இருக்குது. காய்ச்சி கொண்டிருக்கிற நேரத்திலேயே நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்னு சொன்னால் காய்க்கக்கூடிய பருவத்தெல்லாம் இருக்குது இந்த மாமரங்கள் எல்லாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பனை, 2 பனை நிற்கிது. 2 பனையோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடு ஒன்று இருக்குது. வீடை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு டைல்ஸ் எல்லாம் பதிச்சிருக்குது. வாங்க போய் உள்ளே போய் பார்த்துட்டு வீட்டை முதல் பார்த்துட்டு காணியை சுற்றி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்சார வசதி இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வீடு இருக்குது. அதாவது ஒரு ஷெட் மாதிரி ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் காணப்படுது. அதோட சேர்ந்த மாதிரி இன்னொரு வீடு புதிதாக கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த வீட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இவங்க முன்னுக்கு ஹோல் வைக்கிற மாதிரி ஐடியா பண்ணிட்டு கொஞ்சம் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை நிப்பாட்டி வச்சுருக்காங்கன்னு நான் நினைக்கலாம். முன்னுக்கு வெளிக்கோல் மாதிரி ஒன்று செட் பண்ணிட்டு இவங்க இது கான்கிரீட் ஒன்றும் போடையில. உள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க. உள்ளே வந்து பார்த்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோலுக்கு டைல்ஸ் எல்லாம் பதிக்கப்பட்டு காணப்படுது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மேற்கூரை சீட் இல்லை, ஓடு வீடு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமியாரை வடக்கு வாசல்லேயே அமையப்பெற்றிருக்குது. 2 அறைகளை கொண்ட வீடாகும் இது பார்த்தீங்கன்னு சொன்னால். இது கிச்சன், இது ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு ரூம், இது ஒரு ரூம், அது சாமியாரை. மொத்தமாக 3 ரூம். 5 பரப்பு காணி, 5 பரப்பு காணியில் இது ஒரு வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால், மற்றது ஒரு சீட் போட்டு ஒரு செட் மாதிரி இதுலேயும் வசிக்கக்கூடிய மனநிலையில தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் தான் கரண்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு தான் இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இங்கால மாமரங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சோழியாக காணப்படுது. எல்லாம் காய்க்கிற பருவத்தில் இருக்கிற தென்னை மரங்களோட சேர்ந்த காணி தான் இந்த காணி. 5 பரப்பு காணி. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் டொய்லெட் அதுகள் எல்லாம் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால தென்னை மரம், தென்னை மரம் கிட்டத்தட்ட ஒரு 20-25 தென்னை மரத்துக்கிட்ட வருமானு நினைக்கிறேன். எல்லாமே காய்க்கிற பருவத்தில் காணப்படுது. இது வந்து இதில் தேங்காயை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு தேங்காய் எவ்வளோ பெரிய ஒரு சைஸில் காணப்படுது. இந்த தேங்காயெல்லாம் ஒரு 300 ரூபா விற்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படித்தான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-25 தென்னை மரங்களோட சேர்ந்த மாதிரி இந்த 5 பரப்பு காணி காணப்படுகிறது. அதோட இது காய்க்கிற பருவத்தில் இருக்குது. சும்மா காணிக்குள்ள தென்னை கண்டை வச்சு போட்டு தென்னையோட சேர்ந்த காணி என்று சொல்லல நாங்கள். இது காய்க்கிற பருவத்தோடு காணப்படுற இந்த தென்னை மரங்களோட சேர்ந்த மாதிரி 5 பரப்பு காணி முகமாலை ஏனையின் ரோட்லேருந்து 900 மீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 3 அறைகளோட சேர்ந்த மாதிரி, பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் பாத்ரூம்கள் எல்லாம் சேர்ந்த மாதிரி, கிணறு கட்டு கிணறோட சேர்ந்த மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடோட மட்டுமில்லை, இதோட சேர்ந்த மாதிரி இன்னொன்று யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செட்டோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடும் இருக்குது. அதாவது 2 வீடுன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட. என்னன்னு சொன்னால் ஒரு வசிக்கக்கூடிய அளவில் ஒரு வீடும், இன்னொன்று புதிய வீடோட சேர்ந்த மாதிரி 5 பரப்பு காணியில மாங்கன்றுகள் இருக்குது. மாங்கன்றுகள் என்றால் காய்க்கக்கூடிய டொம் ஜேசி மாங்கன்றுகளோட சேர்ந்த மாதிரி இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் கீழே ஒரு நம்பர் ஒன்று போய் கொண்டிருக்கும். Sky root real estate agent Karan அவர்கள் நம்பர் போய் கொண்டிருக்கும். மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காணி சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளுங்க. இதில் காணப்படுற தேங்காயை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பெரிய ஒரு சைஸிலான தேங்காய்கள். இதே அளவிலாகத்தான் தென்னை மரங்கள் பக்கத்திலே காணப்படுகிறது. ஒரு காணிக்குள்ள நாங்கள் தென்னங்கன்றுகளை வச்சுட்டு காணிக்குள்ள தென்னை இருக்குன்னு சொல்ல வரையில எல்லாமே காய்க்கக்கூடிய பருவத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க, எல்லாமே காய்க்கக்கூடிய பருவத்தில் இருக்கிற தென்னங்கன்றுகள் என்று சொல்ல முடியாது. தென்னைகளோட சேர்ந்த மாதிரி ஒரு வீடு ஒன்று தான் விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10-15 மாமரங்கள், டொம் ஜேசி மாமரங்களோட சேர்ந்த மாதிரி ஒரு 25 தென்னை மரங்களோட சேர்ந்த மாதிரி ஒரு சூளையாக இப்போ கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே ஒரு அமைதியான சூழலில் இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. இங்கே இருக்கிற இருந்தாலும் சரி, சிட்டியில் இருந்துட்டு ஒரு கிராமத்து ஒரு வாழ்க்கையை விரும்பக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் சரி, ஒரு முகமாலையில் ஏனையின் ரோட்ல இருந்து ஒரு 900 மீட்டர் தூரத்தில் ஒரு சத்தம் இல்லாமல் ஒரு அமைதியாக ஒரு வாழ்க்கையை வாழணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த காணி பொருத்தமானதாக இருக்கும். 5 பரப்பு காணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது என்ன விலைன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கலாம். தென்னை மரங்களோட சேர்ந்த மாதிரி இந்த வீடு என்ன விலைன்னு நீங்கள் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காணி வீடு சம்பந்தமான என்ன விலைன்னு கேட்டு தெரிஞ்சு கொள்ளவும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயாச்சும் ஒழுங்கேக்க இருக்குதான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை. அதாவது மெயின் ரோட் தான். அதாவது பை மெயின் ரோட்டோடையே ரோட்டு கரையாகவே அமைய பெற்றிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றி வர அரைக்கான கிழுவந்தடி வேலியோட சேர்ந்த மாதிரி தான் இந்த காணி அமைய பெற்றிருக்கின்றது.
தொட்டி ஒன்று காணப்படுது பார்த்தீங்கன்னு சொன்னால். அதோட இது இந்த இடத்துல காணப்படுற இந்த தண்ணி எப்படி இருக்குன்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இது நல்ல தண்ணீர் கிணறோட சேர்ந்த மாதிரி தான் காணப்படுது. நாங்கள் குடிச்சு பார்த்து நாங்கள் மிகவும் ஒரு நல்ல சுவையான தண்ணி தான், குடிக்கக்கூடிய நிலையில் காணப்படுற தண்ணி, உப்பு தண்ணி ஒன்றும் கிடையாது. ஏனையின் ரோட்லேருந்து சரியாக 900 மீட்டர் தூரத்தில் நாங்கள் கூகுள் மேப் போட்டு பார்த்துறாங்க. சரியாக 900 மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி காணப்படுகிறது. 5 வரப்பு காணியோட சேர்ந்த மாதிரி இந்த வீடும் இந்த சோலையான தென்னை மரங்கள் மாமரங்களோட விற்பனைக்கு வந்திருக்கு. யாராச்சும் தென்னை மரங்களோட ஒரு 5 வரப்பு காணி காணும் என்று நினைக்கிறார்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த தென்னை மரங்களோட சேர்ந்த மாதிரி இந்த